வணக்கம். இன்னைக்கு நம்ம சுபாஷ் கிச்சனில் கோவக்காய் வச்சு வேர்க்கடலை சேர்த்து ஒரு அருமையான கிரேவி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். கோவக்காவே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கோவக்காய் மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பேன் நல்லா ஹீட் ஆனதும் அதில் தேவையான அளவு வேர்க்கடலை நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த வேர்க்கடலை வந்து கண்டிப்பாக மிதமான தீயில வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இந்த வேர்க்கடலை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்ல அதோட தோல் தனியாக உறிஞ்சி வர அளவுக்கு அதை நல்லா வதக்கிக்கணும். ஆனால் தோலை வந்து ரிமூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அதை அப்படியே ஆற விட்டுடுங்க. அதே பேனில் கொஞ்சமாக கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த கோவக்காவை நல்லா வறுத்து எடுக்கிற அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கோவக்காவை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதை நாலாக கீறி இந்த மாதிரி சேர்த்துட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது அந்த கோவக்காவில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த சதை மாதிரி இருக்கக்கூடிய பகுதி கூட நல்லா வெந்துடும். இந்த மாதிரி ஒரு கால் கிலோ அளவுக்கு நான் கோவக்காய் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கேன். இந்த கோவக்காய் வந்து வெளிப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லைட் க்ரீன் கலர் வந்து மாறி நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலரில் இந்த மாதிரி ஃப்ரை ஆகிடும். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது அதோட கலர் நல்லாவே மாறி இந்த மாதிரி டார்க் க்ரீன் கலரில் மாறி இருக்கும். இதை நீங்கள் நல்லா டீப் ஃப்ரை கூட பண்ணலாம். கோவக்காவை ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. கோவக்காவை நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு, அதை நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ அதே பேனில் இருக்கக்கூடிய கொஞ்சமாக எண்ணெயில் வந்துட்டு நம்ம நல்லா முழு கரம் மசாலா எடுத்து நல்லா இதை மாதிரி வதக்கி விட்டுக்கணும். முழு கரம் மசாலா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதோட வாசனை கொஞ்சம் நல்லா வரும்போது நல்லா சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நான் வந்து சேர்த்துருக்கேன். அப்போ தான் கிரேவி வந்து நல்லா நமக்கு கிடைக்கும். அந்த வெங்காயத்தை நல்லா சின்னதாக கட் பண்ணி நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தோட கலர் மாறி நல்லா வந்து ஒரு நல்லா டார்க் கலராக மாறுற அளவுக்கு அந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும், அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு. அதுக்கப்புறமா அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துட்டு அதையுமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு மசாலா ஆட் பண்ணிடலாம். இதுக்கு வந்து வத்தல் தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக சிகப்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுருக்கேன். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கரம் மசாலா ஆட் பண்ண வேண்டாம். ஏன்னா இந்த கிரேவிக்கு வந்து அந்த கரம் மசாலாவை கடைசியாக ஆட் பண்ணும்போது தான் அதோட டேஸ்ட் நல்லா இருக்கும்.
இப்போ நம்ம வந்து முழு கரம் மசாலா நான் ஏற்கனவே ஆட் பண்ணியிருக்கிறதுனால இந்த நம்ம சேர்க்கக்கூடிய இந்த மசாலா வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கக்கூடிய ஒரு ரெண்டுலேருந்து மூணு தக்காளி வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வேகணும். அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்ல மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த அளவுக்கு நல்லா வந்து வெந்துடணும். தக்காளியும் அந்த வெங்காயமும் சேர்ந்து நல்லா வேகும்போது தான் அந்த கிரேவியோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா மூடி வச்சு வேக வைக்கும்போது தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு குக் ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா வறுத்து ஆற வச்சுருக்கிற அந்த வேர்க்கடலையை நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக இருந்தால் போதும். இதை வந்து நம்ம நல்லா மசிஞ்சு வெந்திருக்க அந்த தக்காளி வெங்காயம் அது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நீங்கள் வேர்க்கடலையே சேர்த்த உடனேயே அதோட வாசனை உங்களுக்கு நல்லாவே தே சேஞ்ச் ஆகிடும். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி மட்டும் சேர்த்துட்டு நல்லா வந்து அதை கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்து உங்களோட கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த வேர்க்கடலை சேர்த்துருக்கிறதுனால தண்ணி வந்து நல்லா உறிஞ்சி அது வேகணும். இப்போ ஏற்கனவே நல்லா வறுத்து தான் நம்ம வந்து அரைச்சிருக்கோம். அதனால் இந்த வேர்க்கடலை அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சமாக கொதிச்சா போதும். இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த கோவக்காவையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுறணும். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து மூடியை நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த வாசனை அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. இந்த வேர்க்கடலை சேர்த்து நீங்கள் கோவக்காய் ட்ரை பண்ணி பார்க்கலன்னா கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கிரேவியோட கன்சிஸ்டன்சி அதோட அந்த கோவக்காவோட டேஸ்ட்டு வேறு லெவல் சூப்பராக இருக்குங்க. அதோட டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருக்கும். அந்த வேர்க்கடலை வந்து நல்லா அந்த தண்ணியை உறிஞ்சிக்கும். அதனால் கிரேவி கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்ணுறதுக்காக இன்னும் கூட கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னுமே ஆறும்போது இன்னுமே கொஞ்சம் நல்லா கெட்டியாயிடும் இந்த கிரேவி வந்து. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கரம் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே முழு கரம் மசாலா சேர்த்துருக்கிறதுனால அதோட ஃப்ளேவர் கொஞ்சம் இருக்கும். நீங்கள் கொஞ்சமாக தேவைக்கு தகுந்த மாதிரி கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவியில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட கோவக்காய் வேர்க்கடலை கிரேவி ரெடி. ஃபைனலாக நம்ம வந்து இதோட ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாம். அதோட ஃப்ளேவருக்காக மட்டும்தான், தேவைன்னா இதை சேர்த்துக்கலாம், இது ஆப்ஷனல் தான். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக கசூரி மேத்தி வந்து சேர்த்துக்கலாம், இதுவுமே ஆப்ஷனல் தான். பட் இதை சேர்த்து பாருங்கள், அதோட ஃப்ளேவர் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த கிரேவி வந்து சூடான சாதத்து கூட, அப்படி இல்லைன்னா இது வந்து சப்பாத்திக்கு சூப்பரான சைடிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கோவக்காயில் நம்ம நிறையவே வந்து ரெசிபீஸ் வந்து நம்ம ட்ரை பண்ணியிருப்போம். கூட்டு, பொரியல், அவியல், ஃப்ரை இந்த மாதிரி நிறையவே ரெசிபீஸ் நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தாலும் கோவக்காயில் இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கோவக்காய் கிரேவி வந்து ஸ்பெஷலாக வந்து கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா இது வந்து ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டில் கூட இது வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். கோவக்காவை நம்ம நல்லா வந்து ஃப்ரை பண்ணி அதை நல்லா வேக வச்சு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம வேக வச்சுட்டு நம்ம இந்த கிரேவி செய்யும்போது அந்த கோவக்காய் இன்னுமே வந்து நல்லா சாஃப்டாக குக்காக இருக்கும். நம்ம நாலாக கீறதுக்கு பதிலாக இதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட இந்த கிரேவி நீங்கள் செஞ்சு பார்க்கலாம், ரொம்பவே நல்லா இருக்குங்க. என்னோட சேனலில் இன்னும் நிறைய ரெசிபீஸ் வந்து இருக்குது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ் கூட இருக்குது. நீங்கள் அதையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்களுக்கு நன்றி.